Hi hello welcome back to our channel working mom Seetha. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். D mart ஷாப்பிங்கில் பார்ட் ஃபோர். இது ஃபோர் இது ஃபோருன்னு ரெண்டு வாட்டி காட்டிட்டு இப்போ வந்து பார்ட் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். இந்த பார்ட் ஃபோர் ரொம்ப சூப்பராக இருக்க போது கிச்சனுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கியிருந்தேன், பாத்திரமெல்லாம் அதோடு தான் நான் வந்திருக்கேன். இன்றைக்கி இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வீட்டுக்கு தேவையான பொருள் தான். நாலு பார்ட்லேயும் போட்டிருக்கேன். பார்ட் த்ரீ எடுக்கிற அன்றைக்கி தான் இந்த வீடியோவும் எடுத்தேன். ஆனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், கொஞ்சம் எடிட்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் டைம் ஆகிட போகுது. ரொம்ப பெருசாக இருந்தால் என்ன பண்ணுறது? பார்ட் டூவே ரொம்ப பெருசாகிடுச்சு. அதனால் இந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோவை எடுத்து போட்டுட்ருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து ஒரு ஒரு பொருளாக பார்த்துடலாம். D mart ஷாப்பிங்கில் D mart ஷாப்பிங்கில் இது வந்து இந்த டீ போடுறதுக்காக வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி ஏற்கனவே ரெண்டு கடாய் மாதிரி இருக்கும்ல சமைக்க, அது வச்சுருக்கேன். என்னோடய கொஞ்சம் சமையல் வீடியோலாம் இருக்குது, அதில் வந்து அந்த கடாயெல்லாம் வந்திருக்கு. அது மாதிரி இருக்கட்டும்னு ஹார்ட் அனடைஸ்டு இது வந்து இது வாங்கியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் சின்னதாக இப்படி ஃப்ளாட், கொஞ்சம் ஹைட் கம்மி, ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. இந்த டீ போடுறதுக்காக இந்த பேன் மாதிரி இது வாங்கியிருக்கேன், சாஸ் பேன் மாதிரி. ஓகேவா? இதோட ரேட் வந்து நம்ம பார்த்துடலாம். இது வந்து ஹார்ட் அனடைஸ்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், கழுவுறதுக்கெலாம் நல்லா வசதியாக இருக்கும். இந்த கம்பெனி வந்து நிதின்ற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியில் தான் வந்து ரெண்டு மூணு பொருள் நான் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் வந்து எப்படி இருக்குது யூஸ் பண்ணி பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். அதனால் புதுசாக ஒரு பிராண்ட் நான் இதுவரை கேள்விப்பட்டதில்லை. இதோட அளவு வந்து ஒன் சிக்ஸ்டி சாரி அதான் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லிட்டர், அதான் ஒன்றரை லிட்டர் மாதிரி. ரேட் வந்து ஃபோர் டபுள் நைன், ஐநூறுரூபா, ரவுண்டானா ஐநூறுரூபா அப்படி சொல்லலாம். இது வாங்கியிருக்கேன் ஒன்றரை லிட்டர். அதுக்கப்புறம் வந்து இதோட ப்ரைஸ் வந்து ஆறுநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா அப்படி போட்டிருக்கு. நமக்கு வந்து ஃபோர் டபுள் நைனுக்கு செல் பண்ணுறாங்க அவங்க. செல்லிங் ப்ரைஸ் வந்து ஃபோர் டபுள் நைன். இந்த சாஸ்பேன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, இது ஒன்று வாங்கியிருக்கேன். பார்ட் டூ த்ரீ எல்லாம் போய் பாருங்கள். அதுலேயும் கிச்சனுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பொருள் மட்டும் வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அதுவும் போய் பாருங்கள். இது வந்து வச்சிடலாம். இப்போ ஹார்ட் அனடைஸ்டில் இன்னொரு பொருள் வந்து வாங்கியிருக்கேன், அதை வந்து நம்ம பார்க்கலாம்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தனால திருநீர்லாம் ஒட்டிட்டு. இப்போ வந்து இது பார்த்துடலாம். ஹார்ட் அனடைஸ்டு இப்போ பார்த்தோம் இல்லையா, பிளாக் கலரில், அதுலேயே ஒரு தோசைக்கல் இது இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நம்ம வாங்கணுன்ட்டு போக மாட்டோம். ஆனால் வந்து பார்க்கும்போது ஒரு சில நேரம் நம்மக்கிட்ட எதுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிடுவோம். ஒரு சில நேரம் நம்மக்கிட்ட காசு இருக்காது. இந்த தடவை வந்து இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னே நான் போயிருந்தேன். சரி, அதெல்லாம் பார்த்தோன்னா ஆசையாக இருந்தது, வாங்கிட்டேன். இப்போ வந்து இதுவும் வந்து ஹார்ட் அனடைஸ்டு தான். இது வந்து நல்லா ஒரு பெருசும் இல்லை ஒரு சின்னதும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸு. இது சுடாமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம தோசை சப்பாத்திலாம் ரொம்ப நேரம் போடுவோம்ல, சுடாமல் இருக்கிறதுக்கு இங்கே வந்து பிளாஸ்டிக்கில் எப்படி கைப்பிடி, இது பிளாஸ்டிக்காக என்னதுன்னு எனக்கு தெரியல. இது இது வந்து இதுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இது நமக்கு அவங்க எழுதி இங்கே டேட் போட்டு கொடுத்துட்றாங்க. நமக்கு எதுனா இல்லை ஃபால்ட்டு, இந்த கைப்பிடி வந்து உடஞ்சி போச்சு, அதெல்லாம் வந்து நமக்கு வந்து அவங்க வந்து மாற்றி தருவாங்க, ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. இந்த பேப்பர் இருக்குது பாருங்கள், இது லைட்டாக ஹீட் பண்ணால் வந்துடும். இதை எடுத்து நம்ம பத்திரமா வச்சுக்கணும். தோசைக்கல்லோட இது இந்த பேப்பர் வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம மாற்றிக்கலாம். நம்ம ஃபைலில் எதுலையாவது போட்டு எப்பயும் எடுக்கிற மாதிரி பீரோலெல்லாம் வச்சுருப்போம்ல ஒரு சிலதெல்லாம், அந்த மாதிரி இதை நம்ம வச்சுக்கணும். இதில் அவங்க ரேட்டு ரேட்டு இல்லை, அந்த டேட்டு கோட் நம்பர் அது வந்து எழுதி வச்சிடுறாங்க. இந்த இடத்துல எழுதி இதை கொடுத்துட்றாங்க. இது லைட்டாக ஹீட் பண்ணால் இது வந்துடும். இதை எடுத்து நம்ம வச்சுட்டு இது ஃபால்ட் ஆகிட்டாக்கா நம்ம போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதான் இந்த கைப்பிடி உடஞ்சிருச்சு, இல்லை ஏதோ நல்லா இல்லை அந்த மாதிரினா நம்ம ஒன் இயர் அதுக்குள்ளேனா தாராளமாக இது வாங்கலாம். இது ப்ரைஸ் வந்து ப்ரைஸ் வந்து எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. நம்மளோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் டபுள் நைன், சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. அவங்க வந்து செவன் செவன் ஃபைவ்க்கு அவங்க ரேட் வந்து இருக்குது. நமக்கு செல்லிங் ப்ரைஸ், அவங்க விற்கிற ப்ரைஸ் வந்து ஃபைவ் டபுள் நைன். இதோ இங்கே இருக்குது ஃபைவ் டபுள் நைன். ஓகேங்களா? இந்த தோசை தவா, சப்பாத்தி எது வேணாலும் போடலாம். மோஸ்ட்லி இந்த மாதிரி இருக்கிறது சப்பாத்தி தான் சொல்கிறாங்க. இனிமேல் வரது குளிர்காலம், சப்பாத்தி எல்லாம் போட்டு பார்க்கலாம். ஒட்டுதா ஒட்டலையா? அந்த பாத்திரம் வந்து ரொம்ப ஹீட் பண்ணும்போது ஒட்டும், லைட்டாக ஒட்டும். ஆனால் வாஷ் பண்ணுறதுக்கு அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். போட்டு அப்படியே தேய்க்கெல்லாம் வேண்டாம். அது மாதிரி இதுவும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆசையாக இருக்கேன்னு வாங்கிட்டேன். ஓகேவா? சரி, அடுத்த பொருள் பார்த்துடலாம்.
வீடியோ போகுது. ஓகே, அடுத்த பொருள் வந்து இன்னொரு தோசை தவா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒண்டர் செஃப் ஒண்டர் ஷெஃப்லேருந்து இந்த தோசை தவா வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம இது மாதிரியே தான், அது பேர் என்னது, நான்ஸ்டிக் மாதிரியே தான் போல் இருக்குது. இதில் வந்து இது வரைக்கும் நான் இந்த மாதிரி கலர் வாங்கினதில்லை. ஒரே ஒரு தோசை தவா வச்சுருக்கேன், நான்ஸ்டிக் தோசை தவா, கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்தது வச்சுருக்கேன். அது வந்து போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக வாங்கியிருக்கேன். திடீர்னு ஒரு சில நாள் எனக்கு வந்து இரும்பு தோசைக்கல்லில் தான் தோசை ஊற்றுவேன். திடீர்னு ஒரு நாள் நமக்கு தோசை வரவே வராது. ஆமாம், அதுதான் அன்றைக்கி டிஃபனுன்னு நினச்சிட்ருப்போம், வரவே வராது. அன்னைக்கு வந்து நான் இந்த மாதிரி நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுவேன், வேறு வழி இல்லாமல். தோசை மாவு திடீர்னு கடையில் வாங்கிடுவோம், அன்றைக்கெல்லாம் தோசை வராது நம்ம தோசைக்கல்லில். அந்த மாதிரி ஃபால்ட் இருக்கும்போது இதை எடுத்துப்பேன். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு என்னைக்காவது ஒரு நாள் தான், ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அவசர தேவைக்காக நான் நான்ஸ்டிக் வச்சுருப்பேன். அதுக்கு தான் இது. அதனால தான் நான் வந்து இது ஒன்று வாங்கியிருக்கேன். உங்களுக்கு தெரியும் நான் நிஜமாக சொல்கிறேன்னா பொய் சொல்கிறேன்னான்னு. அதுக்கு காரணம் வந்து இங்கே ஒரு தோசை தவா வாங்கியிருக்கேன். இது அதை விட சூப்பராக இருக்கும். இதுவும் சப்பாத்தி போடுறது தான், தோசையும் வரும். இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது ரொம்ப நல்லா இருக்க போது இதை பார்க்கலாம். சரி, இப்போ வந்து இது ஒண்டர் ஷெஃப்லேருந்து இதோட ரேட் பார்த்துடலாம். ஒண்டர் ஷெஃப் ஆறுநூறுபா. இதோட ரேட் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூபா. நமக்கு வந்து ஆறுநூறுபா அப்படி போட்டிருக்காங்க, ஃபைவ் டபுள் நைன். சரியா, இதுக்கும் வாரண்டி இருக்குது அப்படி போட்டிருக்காங்க. நம்ம இந்த பேப்பரை வந்து எடுத்து வச்சுக்கணும். நம்ம பில் போட்டோன்னா அவங்களே நமக்கு இது சொல்லி வாரண்டி இருக்குது, ஒன் இயர் கழித்து உங்களுக்கு எதனா ப்ராப்ளம், கைப்பிடி ப்ராப்ளம் இல்லை இதுவே எதனா ப்ராப்ளம்னா இது எப்படி ப்ராப்ளம் ஆகும்னு எனக்கு தெரியல, அதுக்கு வாரண்டியும் கொடுத்துட்றாங்க. சரியா, இப்போ அடுத்தது பார்க்க போகிறது ரொம்ப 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 நான் அதை வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன், அதை தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டேகோடு தான் எல்லாமே இருந்துச்சு. இவங்க அதை வேடிக்கை பார்த்து பிச்சு எடுத்துடுறாங்க. ஓகேவா, பசங்க நம்ம சும்மா எல்லாத்துலேயுமே இந்த டேக் இருக்குது. அதாவது இந்த மாதிரி இதில் தான் அவங்க எழுதி கொடுக்குறாங்க. இப்போ நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இதெல்லாம் எடுத்து பத்திரமா வைக்கணும். அந்த ஹீட் பண்ணி எடுக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஹீட் பண்ணி எடுக்கணும். ஓகேவா, இப்போ வந்து இந்த தோசை தவா தான் பார்க்க போகிறோம். இதை வந்து கிட்ட பார்க்கலாம். இது வந்து ஹனி கூம்பு தோசை மேக்கர் இப்போ புதுசாக வந்திருக்கு. இது இது வந்து சப்பாத்தி, அதாவது இந்த ஷேப் இப்போ ஏற்கனவே நான் காட்டினேன்ல சப்பாத்தி போடுறது இதுதான். இப்படி இருக்குது பாருங்கள். நம்ம தோசையும் ஊற்றிக்கலாம், ஆனால் அப்படி தான் சொல்கிறாங்க. அதாவது இதே மாதிரி நான் காட்டுறேன். இந்த ஷேப் இருக்குது பாருங்கள். இது வந்து சப்பாத்தி போடுறது தான் இது. ஓகேவா, இது பாருங்கள், இந்த ஷேப் இருக்குது பாருங்கள். ஆனால் தோசை தவால அந்த ஷேப் வராது, சப்பாத்தி இதில் தான் இந்த ஷேப் வரும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். கொஞ்சம் இந்த ஹிந்திக்காரங்கெல்லாம் சப்பாத்தி போடுவாங்க, அப்போ நிறைய வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். இது அப் அப்போ தான் சப் அதுக்கப்புறம் இதை செல் பண்ணுறவங்க கூட இது ரோட்டி தவா அப்படி தான் சொல்கிறாங்க, அதான் சப்பாத்தி போடுற தவா தான் சொல்கிறாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு ஹனிகோம். இது வந்து நல்ல ஒரு திக்கான லேயரில் இருக்க ஒரு பாத்திரம், ஸ்டீல் தான் இது, நான்ஸ்டிக் கிடையாது. இதில் தோசை ஊற்றலாம், சப்பாத்தி போடலாம், ஒட்டவே ஒட்டாது. ஆனால் இது ஸ்டீல். ஸ்டீலில் ஒட்டாமல் நம்ம தோசை சுட முடியுமா? இதில் சுட முடியும். சூப்பராக வருது. நிறைய வீடியோலாம் பார்த்துட்டு இதில் இன்னும் நிறைய வாங்கணும்னு நான் இன்னும் ரெண்டு பொருள் வாங்கியிருக்கேன். அதுவும் அடுத்தடுத்து நான் காட்ட போகிறேன். இப்போ வந்து இதை வந்து பார்த்துடலாம். இதோட ரேட் வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா, எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. இதோட நிஜமான ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? அது வந்து பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா. இது வந்து ரொம்ப நாளாக ஆன்லைனில் நான் தேடிட்டு இருக்க ஒரு பொருள் தான். ரொம்ப ரேட் அதிகம். எட்நூத் ரெண்டாயிரரூபா பொருள் தான் இது வாங்க முடியும் ஆன்லைனில். எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வாங்க முடியுமா? வாங்கவே முடியாது. வேணால் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கலாம். ஆனால் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அதனால தான் இதை வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது சரியான வெயிட்டு. இது அப்புறமா ஒட்டாமல் வருது அப்படி சொல்லி தோசையெல்லாம் நிறைய பேர் சுட்டு காட்டுறாங்க. நம்ம வந்து இது கொஞ்சம் லேட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் இதை வச்சுருக்காங்க. அந்த கொஞ்சம் சமையல் வீடியோஸ் நானும் பார்ப்பேன். ஃபோனில் சமைக்கிற வீடியோலாம் பார்த்தா ஜாலியாக இருக்கும்ல, அது மாதிரி நானும் பார்ப்பேன். நிறைய பேர் இதை வச்சுருக்காங்க. நம்மெல்லாம் வந்து கொஞ்சம் லேட்டு தான் இது வாங்குறது. இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது யாருக்கு பிடிச்சிருக்கு சொல்லுங்கள். இதோட வெ விலை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா, நமக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. ஓகேவா? ஹனிகோம் தவா. ஓகே, அடுத்தது பார்த்துடலாம். வீடியோ பெருசாக போகுதுன்னு நினைக்காதீங்க. எனக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொஞ்சம் சொல்கிறனால அப்படி ஆகிடுது. சும்மானா காட்டினா யாருக்குமே அடுத்து அது மாதிரி வாங்கணும்னு இன்ட்ரெஸ்ட் வராது. நான் இது வரைக்கும் இது ரிவ்யூ பண்ணி பார்த்ததே இல்லை யாரும். ஹனிகோம் பேன் இது. ஓகேவா? இதோடது வந்து இது மாதிரி பிச்சு போட்டுட்டாங்க. இன்னொன்று கூட இருக்குது, இன்னொரு பாத்திரத்தோடது, அதுவும் பிச்சு போட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது பார்த்துடலாம். ஒரு பேன் வந்து பார்த்துடலாம். இது வந்து ப்ரைஸ் வந்து ட்ரிபிள் நைன். இது வந்து ட்ரிபிள் நைன். இதில் வந்து சமைச்ச வீடியோஸ் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன்.
ஃபுல்லாக எடுத்திருக்கேனான்னு தெரில, ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் அந்த சமையல். இது வந்து ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் ஊற்றினாலும் அந்த எண்ணெயில் ஒரு சொட்டு கூட இதில் இறங்கவே இறங்காது. இப்போ அலுமினிய கடாயெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஆயில் யூஸ் பண்ணாவே போதும். அதுக்காக தான் இந்த பாத்திரம் நான் வாங்கியிருக்கேன். அந்த சப்பாத்தி இது கூட அதே தான். நீங்கள் ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா ஊற்றவே வேணாம். அந்த மாதிரி இப்போ ரெண்டு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஊற்றுனா போதும். கொஞ்சோண்டு ஊற்ற வேணாம், ஊற்றவே வேண்டாம். அந்த மாதிரியான ஒரு பாத்திரம். இது நிறைய வீடியோ கொஞ்சம் நான் பார்த்துட்டு தான் வாங்கியிருக்கேன். ஒரு ஒரு பாத்திரம் அந்த பாத்திரம் சமைச்சும் சமைச்சு பார்த்துட்டேன். அந்த நம்ம ஊற்றுற எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே நிற்கிது. ரொம்ப சூப்பராக இருக்குது, ஒட்ட மாட்டேங்குது, கழுவ ஈஸியாக இருக்குது, சரியான வெயிட்டு. இதில் வந்து இந்த சாண்ட்விட்ச் மே லேயர்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல இருக்கும் சாண்ட்விச் பாட்டம், அதெல்லாம் கிடையாது. இந்த இந்த பாத்திரமே சரியான வந்து அப்படியே என்ன சொல்கிறது, இந்த மோல்டே அது மாதிரி தான் இருக்குது. தனித்தனியான பார்ட்டே கிடையாது. சாண்ட்விச் பாட்டத்தில் இங்கே ஒரு பார்ட் இப்படி இருக்கும், அதெல்லாம் கிடையாது. ஒரே அப்படியே பாத்திரம் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு வாரண்டி இருக்குது. அதுக்கப்புறம் இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி அஞ்சு ரூபா. இதை வந்து நான் ட்ரிபிள் நைனுக்கு வாங்கியிருக்கேன். த்ரீ தௌசண்ட். ஆன்லைனில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாம் கூட செக் பண்ணிட்டேன். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது இந்த பாத்திரம். மூவாயிரத்தி அஞ்சு ரூபாய் இந்த பாத்திரம். நமக்கு செல்லிங் ப்ரைஸ் DMartல எட்நூற்றி சாரி ட்ரிபிள் நைன், இங்கே ட்ரிபிள் நைன். இந்த பாத்திரம் மேலே எவ்வளோ நான் வந்து வாங்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்திருந்தால் இன்னொன்று இதே மாதிரி வாங்கியிருக்கேன். ரெண்டுத்துக்கும் சின்ன டிஃப்ரென்ஸ் தான், ஆனால் ஒரே ப்ரைஸ் தான். என்னடா ஒரே மாதிரி இருக்குன்னு தோணும், ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இது கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கும், இது கொஞ்சம் கொஞ்சம் குறுகலாக இருக்க மாதிரி இருக்கும். தெரியுதா? லைட்டு டிஃப்ரெண்ட் தான், ஆனாலும் பரவாயில்லன்னு இது ரெண்டுத்தையும் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸும் த்ரீ தௌசண்ட் ஃபைவ், இதோட ப்ரைஸும் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தான். லைட்டாக கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது இந்த ஷேப்பில். ஆனால் இதை நான் ட்ரிபிள் நைனுக்கு வாங்கியிருக்கேன். இது ரெண்டுத்துக்குமே வந்து வாரண்டி இருக்குது. ஓகேவா? இதையும் நம்ம வந்து ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. ஆனால் வெளியே எத்தனை வருஷம் வாரண்டி தெரியுமா? அஞ்சு வருஷம் வாரண்டி. நிறைய இந்த ஸ்டீல் பாத்திரம், நல்லா விலை அதிகமான பாத்திரம்லாம் விற்பாங்க. அவங்கக்கிட்டலாம் நான் பார்த்துருக்கேன், அஞ்சு வருஷம் கேரண்டியெல்லாம் கொடுக்குறாங்க, மூணு வருஷம் கேரண்டியெல்லாம் கொடுக்குறாங்க இந்த பாத்திரத்துக்கு. அப்போது இது எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் அதுலேருந்து நீங்கள் இதை தெரிஞ்சுக்கலாம். இது நல்லா வந்து நான் பார்த்து தான் வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்கும், ஏதாக இருக்கும் அதெல்லாம் வந்து பார்த்துட்டு சமைக்கிறாங்களா, அது சமைக்கும் போது அந்த பாத்திரத்தில் ஒட்டுதா, இது எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து சமைக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் சமைக்காமையும் இருப்பேன். நானும் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டு அப்படியும் இருப்பேன். ஆனால் வந்து சமைக்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம சமைச்சா ஜாலியாக இருக்கும். சும்மா நம்ம ஒரு தக்காளி சட்னி கூட வைக்கலாம், ஒரு முட்டை போட்டு ஒரு தக்காளி சட்னி கூட வைக்கிறோமா, அதே பழைய பாத்திரத்தில் வைக்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னோடது. நமக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இது வந்து ரெண்டு பாத்திரம் வாங்கியிருக்கேன். த்ரீ தௌசண்ட் கிட்ட ஒரு பாத்திரம், த்ரீ தௌசண்ட் கிட்ட, ரெண்டு கிடையாது ஒன்று. இதோட ப்ரைஸ் வந்து நமக்கு D mart இல் ட்ரிபிள் நைன். யாராவது வந்து ட்ரை பண்ணி பார்க்குறதுனா பாருங்கள். ஓகேவா? இதோட சைஸுமே கொஞ்சம் பெருசு. இது இது பெருசு, இது கொஞ்சம் சின்னது, கொஞ்சம் ஷேப்பும் கொஞ்சம் லைட் டிஃப்ரென்ஸு. பரவாயில்லன்னு வாங்கிட்டேன், ஒரே மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல அப்படி சொல்லிட்டு வாங்கிட்டேன். இது ரெண்டும் ஹனி கோம்பு. சரிங்களா? கிட்ட பார்க்கலாம். இதோட இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து ஸ்டீல் தான். எனக்கு அலுமினிய பாத்திரம் வேண்டாம், நான்ஸ்டிக் வேண்டாம் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஸ்டீல் பக்கம் போயிடலாம். இந்த ஹனிகோமில் இது இதுவும் chapati maker, sorry chapati make பண்ணுறதுக்கு இந்த தவா, அது மூணும் வந்து ஹனிகோமில் வாங்கியிருக்கேன். ஓகேவா? சரி, இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இந்த பாத்திரம்லாம் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விலைக்கு இது ஒர்த்தா? நான் வந்து பைசா வேஸ்ட் பண்ணிட்டேன்னா எனக்கு பழைய தோசைக்கல் தூக்கி போட்டுடலாம், இரும்பு தோசைக்கல்லில் நம்ம சுடுவோம், போர் அடித்தா இதில் சுடலாம், சப்பாத்தி சுடலாம். மழைக்காலம் வந்துட்டால் நிறைய பேர் மழைக்காலம் குளிர்காலம்லாம் சப்பாத்தி தானே சுடுவீங்க. நான் கூட தான் அப்பப்போ சுடுவேன். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எந்த பாத்திரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அதுவும் சொல்லுங்கள். இதெல்லாம் யூஸ்ஃபுல்லானது தான் நான் வாங்கியிருக்கேனா அதுவும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். D mart ஷாப்பிங்கில் ரெண்டு மூணு பார்ட் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள், பிடிச்சிருந்தா பாருங்கள். ஓகேவா? Bye from working mom Seetha. Bye. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் பாருங்கள். பாய். ஓகே.